வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு மாநில அளவிலான முன்னுரிமைப்படி பதவி உயர்வு. இந்த பதவி உயர்வுக்கு ஒரு பக்கம் வரவேற்பு கொடுத்துருக்காங்க, பல பக்கம் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. தொடக்க கல்வியில் ஆசிரியர்களுக்கு மாநில அளவிலான முன்னுரிமைகளின்படி பதவி உயர்வு வழங்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் ஒரு பக்கம் வரவேற்பு வச்சுருக்காங்க. ஆனால் இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஆசிரியர்கள் எங்களுக்கு இது தேவையே இல்லை, தூக்கி போடுங்க அப்படின்ற அளவுக்கு பயங்கர அதிருப்தியில் இருக்காங்க. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு மாநில முன்னுரிமை என்னும் நடைமுறை விதிகளின்படி பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. மறுபுறம் தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை வட்டார அளவிலேயே பின்பற்றது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா மாநில அளவு கொடுங்க. ஸோ இதனால் பலர் பதவி உயர்வு பெறாமல் பாதிக்கப்படுகிறார் கூறப்படுகிறது. அதை மாற்றியமைக்க கோரி பட்டதாரி ஆசிரியர்கள் சார்பில் தமிழகத்திற்கு தொடர் கோரிக்கைகள் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்தே இந்த கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் அதற்குண்டான அரசாணை ஒன்று இருக்குது. அதை ஏற்று நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாநில முன்னுரிமை அடிப்படையிலேயே இனி பதவி உயர்வு வழங்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. பள்ளி க இடைநிலை ஆசிரியர்கள் இனி நேரடியாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாக மட்டுமே பதவி உயர்வு பெற முடியும். பட்டதாரி ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற முடியாது. இந்த அறிவிப்பு பட்டதாரி மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் மத்தியில் பயங்கரமாக தூக்கி போட்டுருச்சுங்க. ஸோ எடுத்தால் ஹெச்எம்மாக தான் போடணும், எல்லாம் பட்டதாரி இந்த இடைநிலை ஆசிரியர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக போக முடியாது. ஓகேங்களா, இந்த அறிவிப்பு அப்படியே அவாய்ட் பண்ணிடுற மாதிரி இருக்குது. ஸோ இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ராபர்ட் கூறும்போது, தற்போது வெளியிடப்பட்டுள்ள அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூணின் படி இனி தொடக்க மற்றும் தலைமை ஆசிரியராக மட்டுமே பதவி உயர்வு பெற முடியும். இது இடைநிலை ஆசிரியர்களின் மிகுந்த மனவேதனையை கூற்றிருக்கு. ஏற்கனவே ஆறு ஏழு எட்டு வகுப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டுமே நியமிக்கப்படுவர் என்ற அறிவிப்பால் இடைநிலை ஆசிரியர்கள் நியமனமும் குறைந்துவிட்டது. ஸோ எல்லாத்துக்கும் இந்த ஆறாவது ஏழாவது எட்டாவதுக்கு எல்லாத்துக்குமே இடைநிலை ஆசிரியர்கள் தான் போடணும், அதையும் பட்டதாரி ஆசிரியர்களே போட்டுக்கலாம் அப்படின்றத ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுனால ஸோ அதோடைய நியமனத்தையும் குறைக்க போகிறாங்க. மறுபுறம் தங்கள் பத்தொன்பது ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பட்டதாரியுடைய ஆசிரியர்கள் சங்கமும் ஒரு புறம் அரசுக்கு நன்றியும் ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க இந்த ஜீவோவுக்கு. ஸோ விரைவில் இந்த ஜீவோவை இதற்கு ஏற்றாற் போல் மாற்றி அமைக்குவாங்க. ஜீவோ இரநூத்தி நாற்பத்தி மூன்று வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ரீரைட் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதற்குண்டான ஒரு புதிய அரசாணையை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட போகிறாரு. ஸோ அமைச்சரவை கூட்டம் தொடங்கியிருக்கு. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓ தள்ளுபடி செய்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.